ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரக்ட் Interview மட்டும்தான் உங்களுக்கு இருக்க போகுது. சேலரி வந்து பாருங்கள், 36,000 ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 7th மே தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. So IRCON International Limited தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் கீழே தான் வந்து வருது. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து. ஸோ சென்னை ப்ராஜெக்ட்ஸில் தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து பார்த்தோன்னா ஃபிக்ஸ்டு கன்சல்டேட் பேவாக வந்து 36,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ குவாலிஃபிகேஷனாக நீங்கள் வந்து பாருங்கள், ஃபுல் டைமில் வந்து நீங்கள் வந்து கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ 60% கூட நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து அதிகபட்சம் வந்து 30 வயசு கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் as per the government rules படி உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டினா 5 இயர்ஸ் இருக்கும், ஓபிசினா உங்களுக்கு 3 இயர்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எசென்சியல் போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 1 இயர் வந்து அந்த சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், டேரெக்டாக வாக்குன்னு இன்டர்வியூவாக தான் உங்களுக்கு வந்து எடுக்க போகிறாங்க. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரக்ட் Interview மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டேரக்ட் இன்டர்வியூக்கு வந்து பாருங்கள் நீங்கள் எப்படி வந்து போகிற மாதிரி இருக்குன்னா, ஸோ கீழே வந்து பார்த்தோன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா இதோட நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு எந்த அட்ரஸ்க்கு வந்து போகணும் அப்படிங்கிற வந்து இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, சென்னை பூனமல்லின்னு. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து நேரில் வந்து இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் போக போகிறீங்க. ஸோ உங்கள் டைமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ 7th மே அன்னைக்கு காலையில் 10 மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். 9:30க்கே நீங்கள் வந்து பார்த்தோன்னா அங்கே வந்து நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1 மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 1 மணிக்கு உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷனோட வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து பாருங்கள், ஏஜ் ப்ரூஃப், கம்யூனிட்டி, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி வந்து அப்ளிகேஷனோட வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஸோ உங்களோட ஜெராக்ஸ் காப்பிலேருந்து ஒரிஜினல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் நேரில் வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இந்த Notification, இந்த அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.